திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அடுத்த அரியத்தூர் கிராமத்தில் அழுகிய நிலையில் எலும்புக்கூடாக இருந்த சடலத்தை மீட்டு போலீசார் விசாரித்து வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சதீஷ் முருகன் வழங்கிட நாம் கேட்கலாம். சதீஷ் முருகன், வணக்கம். என்ன நிகழ்ந்தது அங்கு? இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய நபர் யார் என்ற விசாரணை தொடங்கியிருக்கா? நிலவரம் என்ன சதீஷ் முருகன்?
வணக்கம் அஞ்சலி. திருவள்ளூர் மாவட்டம் ஊத்துக்கோட்டை அருகே அரியத்தூர் கிராமத்துல காட்டுப்பகுதியில வந்து பெண்ணினுடைய எலும்பு கூடு மற்றும் எலு மண்டை ஓடு ஆகியவை கிடைத்திருக்கிறது. இதை அந்த பகுதிக்கு மரம் வெட்ட சென்ற அந்த பகுதி மக்கள் பார்த்து உடனடியாக காவல்துறைக்கு தகவல் தெரிவித்தனர். காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து தடயவியல் துறை துறையினரையும் வரவழைத்து விசாரணையை மேற்கொண்டார். முதற்கட்ட விசாரணையில அந்த எரிந்த நிலையில எலும்பு கூடுன்னு காணப்படக்கூடிய அந்த மண்டை ஓடு மற்றும் எலும்பு கூடு வந்து ஒரு பெண்ணுடையது என்றும் தெரிய வந்திருக்கிறது. அதே போன்று இந்த எலும்புக்கூடு மண்டை ஓடு இருக்கக்கூடிய பகுதி அருகிலேயே எரிந்த நிலையில செல்போன் ஒன்றும் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. எனவே காவல்துறையுடைய முதல் சந்தேகத்துல கொலை செய்து இங்கு கொண்டு வந்து எரித்தார்களா அல்லது இங்கு வைத்து எரிக்கப்பட்டதா என்பது குறித்து முதற்கட்ட விசாரணை ஆனது நடைபெற்று வருகிறது. இது தொடர்பாக கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் வருவாய்த்துறையினர் அதே போன்ற தடயவியல் துறையினர் கூட்டாக விசாரணை மேற்கொண்டு வரக்கூடிய சூழ்நிலை திருவள்ளூர் அருகே இந்த காட்டுப்பகுதியில எரிந்த நிலையில பெண்ணினுடைய எலும்புக்கூடு மற்றும் மண்டையோடு கண்டுபிடிக்கப்பட்டு அந்த பகுதியில வந்து பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. அஞ்சலி.
தகவல்களுக்கு நன்றி சதீஷ் முருகன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.